தைராய்டு ஹார்மோனை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு கஷாயம் குடிக்கலாம். சதக்குப்பை, தனியா இது ரெண்டும் சம அளவு எடுத்துக்கணும். இது கூட சீரகம், வால்மிளகு, இந்த 4 மூலிகையுமே சம அளவு நம்ம எடுத்துக்கிறோம். எடுத்து லேசாக ஃப்ரை பண்ணிவிட்டு வறுத்துட்டு இதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். 2 ஸ்பூன் அளவுக்கு இதை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு கருப்பட்டி சேர்த்து தினமும் இந்த கஷாயத்தை குடிச்சிட்டு வரும்பொழுது இதனால நிறைய பலன்கள் நமக்கு இருக்குது. தைராய்டு சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த கஷாயத்தை கொடுத்து நிறைய பேருக்கு இது ரெகுலர் ஆகிருக்கு. நலமுடன் வாழ்வோம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, MD Siddha. பொதுவாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய 7 சக்கரங்கள், இதை பேஸ் பண்ணி தான் ஒவ்வொரு கிளான்ஸும் நம்ம உடலில் வந்து இருக்குது. கிளான்ஸ் அப்படின்னா சுரப்பிகள். அதே மாதிரி இந்த தொண்டையில் இருக்கக்கூடிய தைராய்டு கிளாண்ட் ஆக்னா சக்கரத்தை பேஸ் பண்ணி அதில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படும் போது தான் இந்த தைராய்டு இஷ்யூஸ் நிறைய பேருக்கு, ஆண்களுக்கும் சரி இப்போது பெண்களுக்கு இருக்கிற மாதிரி ஆண்களுக்கும் நிறைய பேருக்கு நம்ம பார்க்க முடியுது. இந்த தைராய்டு கிளாண்டில் வரக்கூடிய பிரச்சனைகளை நான் வந்து தொடர்ந்து காலையில் எந்திரிச்சதுலேருந்து நான் வந்து ஒரு டெய்லி காலையில் எந்திரிச்சோன்னே எம்டி ஸ்டமக்கில் ஒரு டேப்லெட் சாப்பிட்றேன்னு நிறைய பேர் இருப்பாங்க. இது கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மில்லிகிராமோட டோசேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு லைஃப் லாங் நான் சாப்பிட்டுட்டே இருக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கும். இதற்கு சித்த மருத்துவத்தில் நிரந்தரமான முழுவதுமான தீர்வுகள் இருக்குது. இப்போது T3, T4, TSH அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 3 ஹார்மோன்ஸும் தைராய்டு கிளாண்டில் செக்ரீட் ஆகுது. பொதுவாக இந்த T3, T4 வந்து குறையுது இல்லை அதிகமாகுது, இதை பொறுத்து தான் நம்ம ஹைப்போதைராய்டிசம் இல்லை ஹைப்பர் தைராய்டிசம் அப்படின்னு நம்ம வேறுபடுத்தி நம்ம பார்க்குறோம். இதற்கான அறிகுறிகள், இப்போ ஹைப்போதைராய்டிசம் இருக்குன்னா தைராய்டு ஹார்மோன் குறைவாக சுரக்கக்கூடிய சமயங்களில் நமக்கு என்ன ஆகும்னா ஒரு ட்ரைனஸ்ஸு, உடல் முழுவதும் ட்ரைனஸ்ஸு, அதுக்கு ஒரு ட்ரைனஸோடு சேர்ந்து ஒபிசிட்டி அப்படின்னு சொல்கிறோம். உடல் எடை அதிகரிக்கிறது, ரொம்ப அதிகமாக குளிர்றது, மூட் ஸ்விங்ஸ் நிறைய பேருக்கு காணப்படும். மூட் ஸ்விங்ஸோடு சேர்ந்து PCOD condition இருக்கிறது, ஹேர் லாஸ் அதிகமாகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி ஹைப்பர் தைராய்டிசம் இருக்குன்னா நமக்கு ரொம்ப ட்ரைனஸ் ஆகிறது, உடல் வந்து மெலிஞ்சிக்கிட்டே போகிறது, இல்லை அன்யூஷுவலாக உடல் எடை வெயிட் கெயின் அதிகமாகிறது, இர்ரெகுலர் பீரியட்ஸ் நிறைய பேருக்கு இருக்கும். இந்த மாதிரியான சில அறிகுறிகள் ரெண்டும் மிக்ஸ்டு, ஒவ்வொருத்தருக்கும் இது கலந்து கூட நமக்கு இந்த அறிகுறிகளை பார்க்க முடியுது. முக்கியமாக இன்ஃபெர்டிலிட்டி சார்ந்த பிரச்சனைகளுக்கும் இந்த தைராய்டு ஹார்மோன் குறைபாடோ இல்லை அதிகமாக இருக்கிறதோ ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. இந்த தைராய்டு ஹார்மோனை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு கஷாயம் குடிக்கலாம். அதாவது சதக்குப்பை. சதக்குப்பைன்னு சொல்லக்கூடிய இந்த மூலிகை மிக அருமையான ஒரு மூலிகை. நேச்சுரலாக இந்த தைராய்டு ஹார்மோன் இம்பேலன்ஸாக இருக்குது இல்லை அதிகமாக செக்ரேட் ஆகுதுன்னா இந்த சதக்குப்பையை பயன்படுத்தலாம். சதக்குப்பை, தனியா இது ரெண்டும் சம அளவு எடுத்துக்கணும். இது கூட சீரகம், வால்மிளகு, இந்த 4 மூலிகையுமே சம அளவு நம்ம எடுத்துக்கிறோம். எடுத்து லேசாக ஃப்ரை பண்ணிவிட்டு வறுத்துட்டு இதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். 2 ஸ்பூன் அளவுக்கு இதை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு கருப்பட்டி சேர்த்து தினமும் இந்த கஷாயத்தை குடிச்சிட்டு வரும்பொழுது இதனால நிறைய பலன்கள் நமக்கு இருக்குது. தைராய்டு சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த கஷாயத்தை கொடுத்து நிறைய பேருக்கு இது ரெகுலர் ஆகிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இன்ஃபெர்டிலிட்டி, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குன்னா அதை சரி பண்ணுறதுக்கும் இந்த கஷாயம் பயன்படுது. இடுப்பு பகுதியில் வலி இருக்குன்னா இதை பயன்படுத்தலாம். அடுத்து முக்கியமாக மந்தாரை இலைகளும் பயன்படுது. நம்ம அழகுக்காக வீடுகளில் வச்சுருப்போம். இந்த மந்தாரை இலைகளை ஒரு கைப்பிடி அளவு போட்டு இதை கஷாயமாக நம்ம குடிக்கலாம். அதே மாதிரி பவளமல்லி கஷாயமும் தைராய்டு பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வை நமக்கு தரும். இதையும் தாண்டி பார்த்தோம்னா அன்னபேதி செந்தூரம் சித்த மருத்துவத்தில் நம்ம பயன்படுத்திட்டு வரோம். பவளத்தில் இருந்து செய்யக்கூடிய பற்பமோ இல்லை செந்தூர வகைகளோ தைராய்டு நோய்க்கு மிக சிறந்த ஒரு தீர்வை கொடுக்குறது. நிறைய பேருக்கு வந்து தைராய்டு ஹார்மோன் செக் பண்ணிவிட்டு ஒரு 2 மந்த்ஸ்க்கு மெடிசன் எடுத்துட்டு இல்லை 48 டேஸ்க்கு ஒரு மண்டலம் மருந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணும்போது நார்மல் ஆகும். இப்போ தைராய்டு ஹார்மோன் பிரச்சனை இருக்குது, எனக்கு இது வந்து சரியாகுது, டெய்லி நான் மார்னிங் டேப்லெட் எடுக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு சித்த மருத்துவத்தில் நான் சொன்ன இந்த மருந்துகள் முழு தீர்வை தரும். ஸோ எனவே இந்த ஹார்மோன் டிஃபிஷியன்சி இருக்குது இல்லை ஹார்மோன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு சித்த மருத்துவத்தில் இருக்குது. அடுத்து காயில் பார்த்தோம்னா சவுச்சவ். இந்த சவுச்சவை நம்ம ஜூஸ் மாதிரி எடுத்து கொஞ்சம் சீரகம் மிளகு சேர்த்து டெய்லி காலையில் குடிக்கணும். இந்த சவுச்சவ் ரொம்ப எளிமையான முறையில் நம்ம கிடைக்கக்கூடிய ஒரு காய் தான். தினமும் இந்த சவுச்சவ் ஜூஸ் ஒரு தொடர்ந்து 10 நாட்கள் குடிச்சிட்டு வந்தாவே இது நல்ல மாற்றத்தை நம்ம பார்க்க முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.